ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்பெஷல் லைவ் பார்க்க நீங்க ரெடியா? நான் ரெடிபா அப்படின்னு ஓடியாங்க ஓடியாங்க. பாவை துகில்னாலே ஸ்பெஷல் தான். எனக்கு பிடிக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் காதி ஐட்டம்ஸ் அல்டிமேட், வேற லெவல். சொல்லுமா.
Seven double nine ma'am.
Seven double nine pallu and blouse ரன்னிங்கா?
ஆமாம்.
ஓகே, இதே ரன்னிங்ல தான் வரும். Seven double nine. இப்போ இது ஃபேஷன், வேற லெவல் ரேட்டு. இது pure linen.
Seven double nine
Seven double nine pallu and blouse.
double nine
Blouse ரன்னிங்கா?
ரன்னிங்ல
ஓகே, ரன்னிங்னா ரன்னிங்னு சொல்லுங்க, அப்படி நான் எடுக்க மாட்டேன்.
Okay
மூணு கலர் நாலு கலர் அடி தூள் மேம். செவன் டபுள் நைன் மட்டுமே. Pallu and blouse checked with stripes Eight ஃபிஃப்டியா?
eight fifty eight fifty ma'am. அது மட்டும்.
ஓகே, அது மட்டும் எயிட் ஃபிஃப்டி. இதுமா இதுவும் seven double nine.
இதுவும் செவன் டபுள் நைன்.
Blouse running சொல்லுங்க. உங்களுக்கு தெரியும்ல, தெரிஞ்சது சொல்லிருங்க, தெரியலன்னா பரவாயில்ல.
தெரியும் ma'am.
ஐயோ விழுந்துருச்சா பிள்ளைக்கு வைங்க. அழகா இருக்கு checked eight fifty.
Seven double nine
Seven double nine. Thank you thank you Anitha ma'am, thank you so much.
running தான் ma'am.
Seven double nine தான்.
ரன்னிங்.
இதெல்லாமே ரன்னிங் பிளவுஸ்.
ம்
பிளவுஸ் இருக்கும், எல்லாத்துக்கும் இருக்கும், எடுக்கணுன்ற தேவையில்லை. நிறைய பேர் கொஞ்சம் ஸ்டவுட்டா கொஞ்சம் ஹைட்டா இருக்கவங்க கூட விட்டுருங்க, நல்லா நிறைய ப்ளீட்டட் வரும். ஆனா அழகா இக்கத் இவங்களே வச்சிருக்காங்க பிளவுஸ். இவங்கள்ட்டே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் எல்லாம் கிடைக்கும், நிறைய கிடைக்கும் இவங்கள்ட்டே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். எப்படி இருக்கு பாத்தீங்களா மேம்? காதினாலே இவங்க தான் மேம். பாவை துகில இந்த ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க, இவங்க வேற லெவல். புதுசு அப்டேட் பண்ணுவாங்க காதியில, புது புது டிசைன்ஸ் அப்டேட் பண்றாங்க. பிளாக்ல அந்த மெரூனிஷ் ரெட் ஆசமரா பல்லு அண்ட் பிளவுஸ். பிளவுஸ் வந்து செவன் டபுள் நைன் தான்.
seven double nine
சுட சுட booking seven double nine checked. ஆஹா, eight fifty மட்டுமே.
eight fifty
அழகா இருக்கு செக்குடு வெரைட்டிஸ் பார்க்க. Pallu and blouse only eight fifty. சூப்பரா இருக்கு கலரும் டிசைனும் வெரைட்டியும். చాలా బాగుందిరా. இது சம்கி அங்கங்க Jamdani மாதிரி.
seven seven double nine
Seven double nine running blouse. தெறிக்க விடலாமா? தெறிக்க விட்டுட்டு தானே இருக்கோம். இது அதே தான் செவன் டபுள் நைன் தான். சுட சுட புக்கிங்க. Pallu blouse running seven double nine. அழகா இருக்குல்ல கலர். இது பாருங்களேன், stripes threaded threaded stripes ultimate running பிளவுஸா seven double nine தான்.
running
பிளவுஸ் வந்து பிளெயினா வரும், மத்ததெல்லாம் ஸ்ட்ரைப்ஸ் வரும். இது
ரன்னிங் தான் ma'am.
ஐயோ ரொம்ப அழகா இருக்கானா இந்த சாரி தான் கிடைக்க மாட்டேங்குதே.
Eight fifty
நலமா இருக்கேன் தங்கம், ரொம்ப நலமா இருக்கேன். கடவுள் இருக்காரு குமாரே அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கேன்.
eight fifty
Dwarka கீழே போயிட்டு ஒரு பெரிய டம்ளர் வாங்கிட்டு வர மாட்டேன். Eight fifty running blouse தான் இது.
Running பெரிய டம்ளர்
பல்லு பெரிய டம்ளர், டம்ளர் மட்டும் இல்லைன்னா இங்க வாயேன்.
நல்ல ஒரு லெமன், ஒரு ஃபுல் லெமனே அப்படியே புழிஞ்சு கொண்டு வா.
ஆ சரி.
கொஞ்சமா ஒரு சால்ட், ஸ்வீட் அண்ட் சால்ட் கொஞ்சம் நல்லா இருக்குல்ல?
ஆ சரி.
Seven double nine ரொம்ப நல்லா இருக்கும்.
Eight eight fifty ma'am.
ஒரு ஐம்பது ரூபா ஜாஸ்தி, அவ்வளவுதானே?
Yes
running blouse அதுதான் கொடுக்கவே மாட்டீங்களே. வ- ஏய், யாராவது கூட்டத்துல சத்தம். இந்த பொண்ணு பாருங்க, அவங்க அவங்களோட லைஃப் தான் கரெக்டா கத்துறாளே.
ma'am.
வா வா, ஓடிட்ட பாருங்க. பல்லு one blouse laddu Six fifty.
Six fifty six fifty ma'am.
அந்த லட்டு வந்தாலே இதுல கலர் வருது பாரு.
Colour ma'am.
ஐயோ, இது ரொம்ப வாவ். சுட சுட புக்கிங் போடலாமா? வாவ், அவளுக்கு சுட சுட. என் பேரே சுட சுடன்னு வச்சுட்டீங்களே. வர வர மதுரைக்கு வந்தாச்சா எங்க கேக்குமா? இல்ல திரும்பி போகும்போது கேளுங்க, ரொம்ப பெருமையா இருக்கும் எனக்கு. புச்சுக்கு புச்சுக்குன்னு தான் இருக்கும் இந்த மெட்டீரியல் எல்லாம். பல்லு பிளவுஸ் வெறும் சிக்ஸ் டபுள் நைன்.
Six double nine.
ஆனா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான். இதோ சூப்பரா இருக்கும். புச்சுக்கு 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 புச்சுக்கு.
Running.
இந்த பிள்ளைங்களுக்கு இந்த வேர்டிங்லாம் பிடிக்குது.
பிடிக்குது. நீங்க பேசணும்னு நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன்.
ஆ, எதிர்பார்த்துட்டே இருக்கா பாருங்களேன். எல்லா பிள்ளைங்களும் இப்படிதான். மதுரை வந்தாச்சாவா? நெஞ்சு படார்னு போயிடும். டியோய் பட்டோ தெப்பு.
Five double nine
Five double nine free shipping Tamil Nadu.
Tamil Nadu free
வாங்க, நம்ம தெய்வம் அப்படின்னா இந்த புடவையை சொல்லலாம். ஏன்னா நம்ம பிப்டீன்த் வந்தா இது கட்டுங்க. இப்ப இன்னைக்கு ஆர்டர் போட்டா கிடைச்சிருமா நிறையா?
ஆ கிடைக்கும் ma'am.
Okay, fifteenth அன்னைக்கு காதி கட்டலாம். ஏன்னா நம்ம எப்பவும் அந்த ஃபிளாக் இதுக்கெல்லாம் நம்ம வந்து காட்டன்ல போவோம். அது நல்லதுல காதி ஸ்பெஷல் அன்னைக்கு கட்டலாம். இது கல்கட்டால இருந்து வர ஸ்பெஷல் தானே. அழகா இருக்கு, செம்மையா இருக்கு. Khadi special five double nine.
Five double running இல்லை ப்ளவுஸ்
நம்ம ஃபிளாக் கலர் அதனாலதான். ர- இது வந்து பிளவுஸ் வந்து இப்படி வரும். எவ்வளவுமா? இதுல ஒரு ரன்னிங் பிளவுஸ் இருக்கு.
இல்லை மேம், அதில் ஃபைவ் நைன் ப்ளவுஸ் தனியாக.
பிளவுஸே இப்படிதான் வரும். எவ்வளோ?
Eight fifty ma'am.
Eight ஃபிஃப்டிக்கு சூப்பர். இந்த பூ தான் ஹைலைட்டு. என்ன பூ சொல்வீங்க? ஆ, பவளமல்லி.
பவளம் ma'am.
இது ஜம்தானி. This is Jamdani.
Running blouse. Running
எனக்கு அந்த பாப்பா மாதிரியே ஒரு பையன் இருக்கான். ஓகே ஓகே, நல்லா இருப்பீங்க. கடவுள் வந்திருக்காருடா உங்க வீட்டுக்கெல்லாம். அழகா இருக்கு.
running blouse.
Running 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 blouses seven fifty.
Seven fifty
அது அந்த குட்டி பாப்பா இருக்கால, பயங்கர பிரில்லியன்ட். அவ என்ன மட்டும் கரெக்டா அழகின்னு தான் கூப்பிடுவா, யாரையும் கூப்பிட மாட்டா. யாரையாவது அழகின்னு கூப்பிட சொல்லுங்க. நீ பீத்தாத கேளு யார் அழகின்னு. நடுவுல பொல்கி பொல்கா டாட்ஸ். அவ ஸ்கூலுக்கு போய் சூப்பரா படிக்கிறான். அழகா இருக்கு கலர். நல்லா இருக்கு. இந்த பிரவுன்ல என்னடா இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி super colour.
seven double nine running blouse ma'am.
Seven double nine running blouse. யா ஜெயந்திமா, எப்படி இருக்கீங்க? குட் டே ஜெயந்திமா, thank you. நீங்க எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு? மழை கொஞ்சம் நின்றுச்சா? யா தங்கமயிலே பிரஷாலா, ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு மெட்டீரியல் தான்.
Five double nine ma'am.
ஜோ ஜோ ஜோ. இப்போ ஒரு பாட்டு வருது, என்ன பாட்டு அது?
Joe Joe Joe.
Joe Joe Joe. அ, நீ பாடு, நான் வேணா அப்படியே ஆடுறேன். அந்த மாதிரி இருக்கும்.
அழகிய மட்டும்தான் அழகின்னு கூப்பிட முடியும் மேடம் மேம். அதனால அவ- அவளுக்கு மட்டும் நான் கரெக்டா தெரியற பாருங்க, யாருக்கும் தெரியறது இல்ல. நல்லா இருக்கா?
Seven double nine ma'am.
இது ரன்னிங் பிளவுஸ்.
Running blouse தான் ma'am.
ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு colour. Fantastic Gopal. Seven double நைனுக்கு மேம். பாவை துகில்னாலே காதி தான், மதுரை கெத்து தான், always கெத்து தான்.
Five double
ஃபைவ் டபுள் நைன் அது. ஐயோ இது ரொம்ப நல்லா இருக்கு. கொடுக்க மாட்டேன், கேட்டா கொடுக்க மாட்டீங்களே, புதுசுதான் கொடுங்க. இப்பதான் வாங்கணும், உடஞ்சா பரவாயில்ல. பிரீத்தி என்ன கேரண்டி கொடு, பிரீத்திக்கு நான் கேரண்டின்ற மாதிரி என்ன கேரண்டி கொடுத்துருக்கான்னு பாப்போம்.
அது என்னடா?
என்னடா சேலை சேலைடா தங்கம் அழகா இருக்கா?
சேலை.
four double nine ma'am.
Which white கேக்குறீங்களா? போட்டிருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல. Thank you தங்கம். மல்லிகைப்பூ வச்சாச்சா? மல்லிகைப்பூ வச்சாச்சு. ஆனா என் குட்டி அழகி வந்தா அவளுக்கு நான் வச்சிருக்கிறது மட்டும் தான் காவால, அதனால அவ வச்சுக்குவா. என்ன எனக்கு அதுதான் பிடிக்கும்.
மா, கலக்கு.
ஏய் என்னடா இப்படி கலர் கலரா குடுக்குறீங்க? ஃபோர் டபுள் நைனா?
Four double
ஐயோ ரொம்ப நல்லா இருக்கு. பிளாக் வித் ரெட். என்னவோ தெரியல, பாவை துகில் இன்னைக்கு களை கட்டுது கோபால். வச்சாச்சு வச்சாச்சு. குட் மார்னிங் ரேகாமா. என்னடா பன்னெண்டு மணிக்கு குட் மார்னிங் போடுறீங்க? பதினொன்றரை தானா? ஓ நாம தான் அவசரப்பட்டு பன்னெண்டுட்டோமா? So full of Jamdani.
eight fifty
Good morning டா. Eight double nine, eight fifty full stripes, Jamdani stripes, khadi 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 finishing.
eight fifty ma'am.
After வாட்சிங் your channel bought many sarees of no.
சேலை.
சூப்பர்ரா சூப்பர்ரா தங்கம்.
பிடிச்சிக்கா.
நீங்க சொன்ன மாதிரியே கலர். ஐயோ கஜா நல்லா காலி சம்பாதிங்க, அதுக்காக தானே வாழ்றோம்.
Nine fifty ma'am.
சூப்பரான மெட்டீரியல் அது. எயிட் ஃபிஃப்டிக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம் வரும்?
Material difference இருக்கு.
மெட்டீரியல் இது கொஞ்சம் இன்னும் சாஃப்டா இருக்கு.
இன்னும் சாஃப்டாக இருக்கு மேம்.
இது
இது eight double nine ma'am.
Kantha blouse வேணுமா? தனிப்பட்ட முறையிலையும் வாங்கிக்கலாம். இது எயிட் டபுள் நைன். இது painting work ma'am. This is painting work ma'am. இது மெட்டீரியலே சூப்பரா இருக்கும். இந்த பெயிண்டிங் ஒர்க் வேர் பண்ணாலே சிங்கிள்ஸ்ல போட்டீங்கன்னா ரொம்ப அழகா. இது மாதிரி தானே நான் வேர் பண்ணேன்.
Yes, five fifty ma'am.
rate Five fifty மட்டுமே, ஐநூத்தி ஐம்பது. இங்க லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு.
சொல்லாம எது அழகா இருக்குன்னு கேட்டுட்டு இருக்காங்கம்மா.
அப்ப என்னடா?
எஸ்பி
இல்லை இல்லை, கொஞ்சம் கலர்ஸ் போட மாட்டேங்குது கொஞ்சம் நிறைய இருக்கு.
உன்னோடது எதுவும் டெலீட் பண்ணுமா? ஆ பயம் இருக்கு. I thought white saree absolutely soft ma'am.
Correct.
கரெக்டா சொன்னேன். இருபது சாரீஸ் ஃபார் my girl ஃப்ரெண்டுக்கா. அந்த கேர்ள் ஃப்ரெண்டு பேரையாவது போடுப்பா தெய்வம். இருபது புடவை கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கலாம், முதல்ல பேமெண்ட் போட்டு கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுப்பா. நல்ல புள்ள. ஓ அம்மாக்கு தெரியுமா? அந்த இருபதுல ஒரு பத்து அம்மாக்கு போடுங்க. பல்லு and blouse eight fifty mustard.
Eight fifty colour
பெத்த தாய், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஐயோ ரொம்ப அழகா இருக்கு கலர். What a fantastic.
சித்திதா பவுடர் ஆர்டர் பண்ணிட்டோம், சூப்பரா இருக்கு. சித்திதா ஃபேஸ் வாஷ், பாடி வாஷ் ரொம்ப நல்லா இருக்கு. பாப்பாக்கு போடுங்க, அது பாப்பா கண்டிப்பா போடுங்க.
போட்டிருந்தீங்க
மூலிகை அது ஃபுல்லா ரொம்ப நல்லா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு.
இதே கலர்ஸ்.
இதுல கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கு. இதுல கலர்ஸ் மட்டும் பாருங்க, ஜஸ்ட் இதுல கலர்ஸ் மட்டும் பாருங்க, அவ்வளவுதான். இதெல்லாமே அதுல ஒரு ஒரு கலர் வருது. காதி இல்ல பாருங்க, இதுதான் இப்படி சாரியே இப்படிதான் வரும், அவ்வளவுதான். ஓ, எல்லாமே இதுலயே காமிச்சாச்சா? போரு போரு போரு.
ரைட்.
இதுலயே அதேதான், ரொம்ப நல்லா இருக்கு. ப்ளூ வித் கிரீன். இது டிஷ்யூ பிளைன் பாருங்களேன், அழகா இருக்குல்ல? Tissue plain rate seven fifty.
Seven fifty ma'am.
அந்த இது
இது double seven double nine.
Seven double nine. இது ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ் கம்மி, செவன் ஃபிஃப்டி. அழகா இருக்கு. போருமா போருமா போரும். ஓ, பிளைன் சாரியா? அந்த சாட்டினா?
ஆமாம், சாட்டின் மேம்.
ஓகே, சாட்டின் ஒன்று மட்டும் கொடுங்க. நிறைய கிடைக்குதா அதுல?
ஆ, இருக்கு மேம், Stock இருக்கு.
Very good. சாட்டின் சாரீஸ் எவ்வளவு வேணும்னாலும் வாங்கிக்கலாமா?
இந்த கலர்ஸ் நிறைய கலர்.
சீக்கிரம் வர போறேன் உமாமா, திண்டுக்கல் தானே, கண்டிப்பா வருவேன். இதுல எவ்வளவு கலர்ஸ் வேணும்னாலும் கிடைக்கும்ல? Very good, thank you, thank you so much. எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் தான் தமிழ்நாடு.